பேசினார். வாழ்க்கை மாறிட்டுன்னு சொன்ன உடனே போலீஸ் சொன்னாராம், சட்டத்தினால, தேசத்தின் சட்டத்தினால செய்ய முடியாததை ஒரு புத்தகம் தேவனுடைய வார்த்தை செய்யுமானால் நானும் உன்னை அரெஸ்ட் பண்ணி சிறையில வைக்க விரும்பல, நானும் உன்னை விடுதலை பண்ணுகிறேன் என்று சொல்லி இன்னைக்கு பெங்களூர் பகுதியில தேவனுக்காக அந்த மனிதர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, எப்படிப்பட்ட மனிதனாக இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து வந்த மனிதனாக இருக்கலாம், எப்படிப்பட்ட பலவீனத்தோடு வந்த மனிதர்களாக இருக்கலாம், தேவனுடைய வார்த்தை செயல்படும் போது அது அற்புதங்களை செய்யக்கூடியதாக இருக்கிறது, அதிசயமான மாற்றங்களை வாழ்க்கையிலே கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்க இந்த ஊழியத்துல உதாரத்தமமான காணிக்கைகளை கொடுத்து தாங்கலாம். உங்களுடைய பிறந்த நாட்கள், உங்களுடைய ப்ரொமோஷன்ஸ், உங்களுடைய வேலை, உங்களுடைய குடும்பத்திலே ஏதாகிலும் ஒரு நல்ல நாட்கள் இருக்குமானால் நீங்கள் இந்த ஊழியத்திற்கு அதன் மூலமாக 100 வேத புத்தகங்கள், 200 வேத புத்தகங்கள், 500 வேத புத்தகங்கள் என்று சொல்லி கொடுத்து நீங்கள் தாங்கலாம். நீங்க எந்த கொடுக்கக்கூடிய காணிக்கைகள்ல ஒரு ரூபாய் கூட தேவையில்லாதபடிக்கு எந்த விதமான அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்சஸ்க்கும் அது பயன்படுத்தப்படுவது இல்லை. அதுல உள்ள ஒவ்வொரு ரூபாயும் முழுவதுமாக வேத வார்த்தைகள் அச்சிடப்படுவதற்கும் விநியோகிக்கப்படுவதற்கும் மாத்திரமே அது பயன்படுத்தப்படுகிறது. எங்களுடைய இலக்கு 2030க்குள்ளாக ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு புதிய ஏற்பாடு இருக்க வேண்டும் என்ற தாகத்தோடு கூட செயல்படுகிறோம். இது சபையின் நீட்டப்பட்ட கரமாக இந்த ஊழியமானது செயல்படுகிறது. சபைக்கு வெளியில் உள்ள ஜனத்தை சபைக்கு உள்ளே கொண்டு வரும்படியாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட பிரவுன் கலர் புதிய ஏற்பாடுகளை நாங்கள் தனிப்பட்ட விதங்களிலே வாங்கி ஜனங்களுடைய கரங்களிலே ஒவ்வொரு நாட்களும் எந்தெந்த மனிதர்களை நாங்கள் சந்திக்கிறோமோ, பேப்பர் கொடுக்கிறவர்களாக இருக்கலாம், பால் கொடுக்கிறவங்களாக இருக்கலாம், ஆட்டோல டிராவல் பண்ணிட்டு வருகிற கூடிய டிரைவர்ஸாக இருக்கலாம், யார் யார் வாராங்களோ அவர்களுடைய கரங்களிலே நாங்கள் இப்படிப்பட்ட வேத வார்த்தைகளை கொடுப்பதிலே நாங்கள் ஆண்டவருக்கு கடன் பட்டிருக்கிறோம், சாட்சியாக இருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஏவுகிற வண்ணமாக நீங்கள் எங்களுக்காக தாங்குங்கள். எங்களுடைய ஊழியத்திலே போதகர் ஐயாவுடைய, ஆயர் ஐயாவுடைய அனுமதியோடு கூட நீங்கள் எங்களோடு செயல்பட விரும்புவீர்களானால் எங்களோடு கூட இணைந்து செயல்பட உங்களை அன்போடு அழைக்கிறோம். தொடர்ந்து ஒரே ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து போகலாம்.
எங்களை அதிகமாய் நேசிக்கிற மிகுந்த இரக்கமும் கிருபையும் நிறைந்த சர்வ வல்லமை உள்ள பரமபிதாவே, ஆண்டவரே, இந்த அருமையான காலை நேரத்திற்காக உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் எங்களோடு இடைப்படுவீராக, கர்த்தர் எங்களோடு பேசுவீராக. பேசுகிற என்னை உம்முடைய சிலுவையின் நிழலுக்குள்ளாக மூடி மறைத்துக் கொள்ளுவீராக. உம்முடைய அன்பின் கரத்தில தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் இனிய நாமத்திலே கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். இந்த காலை நேரத்திலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கும்படியாக, தொழுது கொள்ளும்படியாக தேவனுடைய ஆலயத்திலே நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவரை உண்மையாக தொழுது கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாகிறது என்பதை இந்த நாளிலே காலையிலே நாம் வாசித்த தியான பகுதியில் இருந்தே நாம் தியானிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 1-8 வசனங்கள் வரைக்கும் நாம் தியானிக்கும் போது ஏசாயா தீர்க்கதரிசி கண்ட தரிசனம், அதில் 2 காட்சிகள், ஒரு சத்தத்தை நாம் கேட்கிறோம். அது நடந்த காரியத்தை நாம் பார்க்கும்போது உசியா ராஜா மரணம் அடைந்த வருடத்திலே தேவனுடைய சிங்காசனத்தை ஏசாயா தீர்க்கதரிசி காண்கிறார். உசியா ராஜா யார்? 2 நாளாகமம் 28வது அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது உசியா ராஜாவுடைய சரித்திரம் அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. 16 வயதிலேயே ராஜாவாகிறார். 52 வருடங்கள் அவர் எருசலேமிலே அரசாள்கிறார். கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்த ஒரு ராஜாவாக காணப்படுகிறார். ஆரம்ப நாட்களிலே பார்க்கும்போது அவர் ஒரு ராஜாவாக இருந்தாலும் எப்படியாகிலும் தேவனை தேட வேண்டும் என்று சொல்லி உள்ள ஒரு மனதோடு கூட அந்த மாபெரும் ராஜா காணப்பட்டார். அவர் தேவனை தேடுகிற மனதோடு இருந்ததினாலே தேவன் அவருடைய காரியங்களை எல்லாம் வாய்க்கும்படி செய்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நானும் நீங்களும் தேவனை பின்பற்றுகிறவர்களாக அவருக்கு பிரியமானதை செய்து அவருக்கு ஏற்றவைகளை செய்யும் போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியங்களையும் வாய்க்கும்படியாக பண்ணக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஆனால் தேவனுக்கு பயந்து நடந்த அந்த ராஜா நாட்கள் போக போக ஆண்டவர் ஆசீர்வாதங்களை கொடுத்து அவருடைய ராஜ்யபாரம் ஸ்திரப்பட்டு தேசத்திலே அமைதலும் செழிப்பும் சமாதானமும் இருந்த சூழ்நிலையிலே அவர் தேவனை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தூரம் போகிறார்.
ஆசாரியர்கள் மாத்திரமே செலுத்த வேண்டிய பலியை அவர் துணிகரமாக செலுத்துவதற்கு அவர் மனமேட்டிமை நிறைந்தவராக அந்த பலிபீடத்தின் அண்டையிலே செல்லும் போது தேவனுடைய கோபாக்கினை அவர் மேல் வருகிறது. அதன் மூலமாக அந்த ராஜா குஷ்டரோகத்தினால பாதிக்கப்படுகிறார். ஒரு அருமையான ஆரம்பம், ஆனால் முடிவு பயங்கரமானது. 52 வருடங்கள் அந்த தேசத்தினுடைய மக்கள் எதையும் குறித்து யோசிக்கவில்லை. ஏன்னா அவர்களுக்கு ஒரு அருமையான ராஜா இருக்கிறார். ஆனா இப்போது அந்த உசியா ராஜா மரணம் அடைந்து போனார். உசியா ராஜா, அதனாலதான் அதிகாரத்தின் தொடக்கத்திலே முதல் வார்த்தையாக சொல்லப்பட்டிருக்கிறது, உசியா ராஜா மரணம் அடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவ்வளவு நாட்கள் சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஜனங்களுக்கு இப்போது நெருக்கடி. உசியா ஆண்ட ஸ்தானத்திலே ஆளுவதற்கு சரியான ஆட்கள் இல்லை. ஜனங்களுக்கு பலவிதமான கேள்விகள், பலவிதமான குழப்பங்கள், இனி தங்களை ஆள்வது யார் என்று சொல்லி பல குழப்பங்கள். அப்போது யூதேயாவில் வாழ்ந்த ஏசாயா என்ற தீர்க்கதரிசி எதிர்காலத்தை குறித்த ஒரு கேள்வியோடு கூட தேவனுடைய ஆலயத்திற்குள்ளாக நுழைகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த காலை நேரத்துல கூட நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில சில கேள்விகளோடு கூட, சோதனைகளோடு கூட, போராட்டத்தோடு கூட, குழப்பங்களோடு கூட இந்த ஆலயத்திற்குள்ளாக நீங்கள் வந்திருக்கலாம். ஆனா ஆலயத்திலே நுழையும் போது ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய மனநிலை வேறாக இருந்தது. ஆனா தேவன், தேவாதி தேவன் அவருக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார். என்ன தரிசனம்? ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர் சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறதை காண்கிறார். ஏசாயா சுற்றிலும் நடப்பதை மறந்துவிட்டு தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு நேராக, ஆண்டவருக்கு நேராக தன்னுடைய பார்வையை திருப்புகிறான். அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிறார், ஏசாயா, நீ உன்னை சுற்றிலும் நடக்கிற காரியங்களை மறந்துவிடு, உன்னுடைய எண்ணங்கள் எனக்கு நேராக திரும்பட்டும். ஆம், ஆனா நீ இப்ப செய்ய வேண்டிய காரியம் என்னை நோக்கி பார்.
ஏசாயாவே, உசியா ராஜா மரணம் அடைந்து விட்டான், ஆனா ராஜாதி ராஜாவாக இருக்கக்கூடிய நான் இன்னும் சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறேன் என்பதை ஆண்டவர் அவருக்கு காண்பித்து கொடுக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நிரந்தரமில்லாத உலகத்திலே எதிர்காலத்திலே கேள்வியோடு அமர்ந்திருக்கிற நாம், என்ன நடக்குமோ, என்னுடைய குடும்பத்திலே என்ன நடக்குமோ, நாட்டிலே பல குழப்பங்கள், பிரச்சனைகள், என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் நாம் நம்முடைய தேவனை ராஜாதி ராஜாவாக சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறவராக நாம் காணும்போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். தேவன் அறியாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலையும் நடக்காது. நம்முடைய வாழ்க்கையில எதை நடந்தாலும் அது ஆண்டவர் அனுமதியோடு தான் நடக்கும். எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிற தேவன் அவர். எல்லாவற்றின் மேலும் முழு அதிகாரம் பெற்ற தேவன் அவர். எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருக்கிறார். 1999ஆம் ஆண்டு கிரகாம் ஸ்டெயின்ஸ் என்ற மிஷினரியும் அவருடைய குழந்தைகளையும் எரித்து போட்டார்கள். அந்த நேரத்துல அவருடைய அடக்க ஆராதனையில எல்லாம் முழு உலகமே அப்படி சோர்ந்து போய் உலுக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில அடக்க ஆராதனையில அவருடைய மனைவிட்ட போய் கேட்டாங்களாம், நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா என்று சொல்லி. அப்போது அவங்க சொன்னாங்க காரியம் என்ன தெரியுமா? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். Because he lives, I can face tomorrow. அவர் உயிரோடு இருப்பதனால நாளைய தினத்தை என்னால சந்திக்க முடியும் என்று சொல்லி. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நானும் நீங்களும் அவருடைய உள்ளங்கைகளில வரையப்பட்டிருக்கிறோம். அவருடைய உள்ளங்கைகளில வரையப்பட்டிருக்கும் போது எந்த ஒரு சத்துருவும் எந்த ஒரு தீமையும் நம்மை அணுக முடியாது. ஏசாயா தேவனுடைய ஆலயத்தில் இருக்கும்போது சிங்காசனத்தை சுற்றிலும் சேராபீன்கள், தேவனுடைய ஆலயம் முழுவதும் மகிமையினால நிரப்பப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு சேவை செய்கிற சேராபீன்களை காண்கிறான். 6 செட்டைகள். ராஜாதி ராஜாவாகிய தேவன் பரிசுத்தராக வீற்றிருக்கக்கூடிய காட்சி. அந்த இடத்துல தூதர்கள் சொல்றாங்க, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவரை பரிசுத்தர், பரிசுத்தம் என்பது தேவனுடைய குணாதிசயமாக இருக்கிறது. தேவன் பரிசுத்தராக இருப்பதனால ஆண்டவர் சொல்ற காரியம், நானும் நீங்களும் அவருக்கு உகந்த, அவர் விரும்புகிற, பரிசுத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் விரும்புகிற ஜனங்களாக, பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்களாக நானும் நீங்களும் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். உலகத்திலே எனக்கும் உங்களுக்கும் பலவிதமான ஐடென்டிட்டிஸ் இருக்கலாம், எனக்கு பல பட்டங்கள் இருக்கலாம், எனக்கு பல பெயர்கள் இருக்கலாம், என்னை குறித்த பல காரியங்கள் சொல்லலாம். ஆனா ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்னையும் உங்களையும் பார்க்கும்போது இந்த மகன், இந்த மகள் வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளை, இந்த மகனும் மகளும் எனக்குரிய பரிசுத்தமான வாழ்க்கை வாழுகிற பிள்ளைகள், உலகத்தினாலே கரைப்படாதவர்கள், என்னுடைய சொந்த இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட பிள்ளைகள் என்கிற அடையாளம் தரிக்கப்பட்டவர்களாக நானும் நீங்களும் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திலிருந்து, பிசாசின் கரங்களில் இருந்து ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்து அவருக்கு சாட்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். உலகத்தினரை விட நம்முடைய வாழ்க்கை வித்தியாசமானதாக காணப்பட வேண்டும். உலகமானது மாறிக்கொண்டே இருக்கலாம், ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் அவர் விரும்புகிறதை செய்ய வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது பரிசுத்தத்தை குறித்தும் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை குறித்தும் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற வாஞ்சையும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். சிம்சோனுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நசரேய விரதம் பெற்ற ஒரு மனிதன். ஆனா கடைசி வரைக்கும் சிம்சோனுக்கு தான் எதற்காக பிரித்தெடுக்கப்பட்டேன், எதற்காக தெரிந்தெடுக்கப்பட்டேன், எதற்காக ஆண்டவர் என்னை இந்த விரதத்திலே கொண்டு வந்தார் என்ற அறிவு இல்லாது போய்விட்டது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில திருச்சபையில் அமர்ந்திருக்கிற நாம் பரிசுத்தமாக வாழ வேண்டும். கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று அவரை நாம் தொழுது கொள்ளும் போது அந்த பரிசுத்தம் என்னுடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும் என்று சொல்லி நம்மை ஆண்டவருக்கு நேராக விட்டு கொடுக்கும் போது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். பரிசுத்தம் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் தேவனை காண முடியாது, தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தம் தேவன் விரும்புகிற ஒரு குணாதிசயம். இயேசு அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த போது நமக்கு முன்மாதிரியை வைத்து போனார். அவரை போல மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலையும் விரும்புகிறார். தேவனுடைய சிங்காசனத்திலே ராஜாதி ராஜாவாக வீற்றிருக்கிற காட்சி, பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சேராபீன்கள் கூப்பிடுகிற காட்சி. இப்போது ஏசாயா தன்னுடைய வாழ்க்கையில உள்ள அலங்கோலத்தை பார்க்கிறான். ஏசாயா ஒரு தீர்க்கதரிசி, பல நாட்களாக தன்னை மேன்மை பொருந்தினவனாக நினைத்திருந்தான்.
பிறரை வைத்து கம்பேர் பண்ணி தன்னை பரிசுத்தவானாக நினைத்திருந்தான். அவ்வளவு நாட்கள் அந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதல் 5 அதிகாரத்தை நீங்க பாத்தீங்கன்னா, உனக்கு ஐயோ, உனக்கு ஐயோ, எல்லா காரியங்களையும் பிறரை குறித்தே ஐயோ ஐயோ என்று சொல்லியிருந்தான். ஆனா தேவனுடைய சமூகத்துல நின்ற போது, சிங்காசனத்திலே தேவன் வீற்றிருக்கிறதை கண்டபோது, அவர் பரிசுத்தர் என்பதை அறிந்து கொண்ட போது, அவனுடைய வாழ்க்கையில உள்ள அவலங்களை, அவனுடைய வாழ்க்கையில உள்ள குறைவுகளை பரிசுத்த ஆவியானவர் காண்பித்த போது அவன் ஐயோ அதமானேன் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை விட்டு கொடுக்கிறான். அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய வார்த்தையானது கண்ணாடியை போன்றது. யாக்கோபு 1வது அதிகாரம் 23, 24, 25 இந்த வசனங்களை நம்ம பார்க்கும்போது, கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்னோன்னா கண்ணாடி என்ன சொல்லாது? ஒருபோதும் பொய் சொல்லாது. நம்ம எப்படி இருக்கிறோமோ அதை தான் கண்ணாடி காண்பிக்கும். கண்ணாடி ஒருபோதும் தப்பான காரியத்தை சொல்லாது. நான் எப்படி இருக்கிறேனோ அது அப்படி இருக்கும். என்னுடைய ட்ரெஸ்ல ஒரு அழுக்கு இருந்துச்சுன்னா அந்த அழுக்க அந்த கண்ணாடி காண்பிக்கும். சரியாக என்னுடைய அலங்காரம் இல்லைன்னா அதை காண்பிக்கும். ஆனா அந்த அலங்காரத்தை பார்த்துட்டு, குறைய பார்த்துட்டு நம்ம என்ன செய்ய மாட்டோம்? யாரும் அப்படி வரமாட்டோம். ஒரு சின்ன அழுக்கு இருந்துச்சுன்னா, என்னுடைய முகத்துல ஒரு கரை இருந்துச்சுன்னா, அந்த கண்ணாடியை பார்த்து எப்படியாவது அதை சரி பண்ணிட்டு தான் நம்ம பண்ணுவோம். அதே மாதிரிதான் ஆண்டவருடைய வார்த்தை. நாம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே தேவனுடைய சமூகத்திலே நின்று தேவனுடைய வார்த்தையை வாஞ்சித்து தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கும் போது ஆவியானவர் நம்மோடு பேசுவார். நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். அவர் நம்மை ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் நம்மோடு நேரடியாக பேசுவார். அருமையான மகனே, அருமையான மகளே, நீ என்ன செய்ய வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையில என்ன பண்ண வேண்டும் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஏசாயா தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கையில அந்த தூத அந்த பகுதியில அவனுடைய உதடுகளை ஒரு தழலினால, குரட்டால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனால் என் வாயை தொட்டு ஒரு சுத்திகரிப்பின் கரம் அமருகிறது. எந்த இடத்திலே சுத்திகரிப்பு அவசியமோ அந்த இடத்திலே ஆண்டவர் நம்மை தொட்டு சுத்திகரிப்பார். நம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே, ஈசோப்பினாலே கழுவப்படுகிறோம். அதுல கடைசியா பாத்தீங்கன்னா, எல்லாவற்றையும் செய்த போது, அவர் சுத்திகரிக்கப்பட்ட போது ஒரு மெல்லிய சத்தம் கேட்கிறது. ஏசாயா 6வது அதிகாரம் 8வது வசனத்துல, யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். ஏசாயாவின் காதுகள்ல தேவனுடைய சத்தம், எனக்காக போவது யார்?
எனக்காக போவது யார்? யூதா தேசத்திலே நான் செய்ய வேண்டிய வேலை உண்டு, அதை செய்ய யார் போவார்? அதை செய்ய நீ ஆயத்தமா ஏசாயா? ஏசாயாவுடைய இருதயத்தின் ஆழத்துல செவிகள்ல ஆண்டவருடைய சத்தம். என் வாழ்க்கை, என் எதிர்காலம், தேவன் தமது ஜீவனை எனக்காக கொடுத்தார். ஆனா ஆண்டவருக்கு என்னையும் குறித்து உங்களையும் குறித்து ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. ஏசாயாவுடைய வாழ்க்கையை குறித்து தேவனுக்கு ஒரு திட்டம் உண்டு. ஏசாயா, யார் எனக்காக போவார்? என்னுடைய திட்டத்தின், என்னுடைய மனதின் வாஞ்சியை நிறைவேற்ற யார் போவார்? அப்போ ஏசாயா சொல்றாரு, ஐயா ஆண்டவரே, இதோ அடியேன் இருக்கிறேன், நான் போறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, என்னுடைய சொந்த விருப்பம் அல்ல, நீர் என்னுடைய வாழ்க்கையில என்ன செய்ய விரும்புகிறீரோ அதை நான் நிறைவேற்ற வாஞ்சியா இருக்கிறேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய இந்திய தேசத்திலே நானும் நீங்களும் இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக சாபத்திலிருந்து ஆசீர்வாதத்தின் நன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாக தங்களுடைய சொந்த தேசத்தை விட்டு, தங்களுடைய வாழ்க்கையின் மேன்மையை விட்டு, தங்களுடைய வாழ்க்கையின் எவ்வளவோ செல்ல செழிப்புகளை விட்டு இந்த இந்திய தேசத்திலே கடந்து வந்த பல மிஷனரிகள் உண்டு. சீகன் பால்கு ஐயா இந்த தேசத்திலே வந்ததினாலே தான் நாம் இந்த சொந்த மொழியிலே நம்முடைய கரங்களிலே வேத வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ராக்லன் மிஷனரி சிவகாசி பகுதியில வந்தாங்க. ரிங்கல் தோபே மிஷனரி மயிலாடி பகுதியில வந்தாங்க. ஏமி கார்மைக்கேல் மிஷனரி, பலர், வில்லியம் கேரி, சிடி ஸ்டட், இப்படி பல மிஷனரிஸ் தங்களுடைய வாழ்க்கையை தேவனுடைய திட்டத்திற்கு விட்டு கொடுத்து யார் என்னை யார் செல்வார் என்ற போது ஆண்டவருடைய வார்த்தையை அறிந்து தங்களை விட்டு கொடுத்த போது ஆண்டவர் அவர்களை எடுத்து பயன்படுத்தினார். அதே வண்ணமாக அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த அருமையான தேவனுடைய ஆலயத்திலே, தேவனுடைய மகிமையை உணர்ந்து கொண்டிருக்கிற இந்த ஆலயத்திலே, தேவனுடைய சமூகத்திலே, தேவனுடைய சன்னிதானத்தின் சிங்காசனத்திலே தேவனுடைய தரிசனத்தை கண்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே ஆண்டவருடைய மெல்லிய சத்தம், யார் போவார் என்னுடைய காரியத்தை நிறைவேற்ற? இந்த அருகாமையிலே உள்ள ஜனங்களுக்கு தேவனுடைய சமாதானத்தை பெற்றுக் கொடுக்க, தேவனுடைய நற்செய்தியை அறிவிக்க யார் யார் தங்களை விட்டுக் கொடுப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய கண்களிலே நம்மை குறித்து ஒரு வாஞ்சியோடு ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார். ஆண்டவர் நம்மை குறித்து பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார். நாம் ஆண்டவருக்கு நேராக நம்மை விட்டு கொடுக்கும் போது ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியை 4 ராஜாக்களுக்கு தீர்க்கதரிசியாக வைத்தார். உங்களுடைய வாழ்க்கையில கூட ஆண்டவருடைய திட்டத்திற்கு விட்டு கொடுத்து, ஆண்டவருடைய மெல்லிய சத்தத்திற்கு நீங்க விட்டு கொடுத்து, எங்கேயும் நீங்க மிஷினரிஸா போக வேண்டாம், தூர இடத்துக்கு போக வேண்டாம். ஆனா ஆண்டவர் உங்க வாழ்க்கையை குறித்து எந்த நோக்கத்தோடு கூட இந்த திருச்சபையிலே உங்களை நிலை நிறுத்தி வைத்திருக்கிறாரோ, எந்த நோக்கத்தோடு கூட இந்த ஆலயத்திலே வந்து தேவனுக்காக நீங்கள் உங்களை அர்ப்பணித்திருக்கிறீர்களோ, அந்த அழைப்பை மறுபடியுமாக சீர்தூக்கி, ஆண்டவரே நான் இருக்கிறேன், ஆண்டவரே எங்களுடைய சுற்று வட்டாரத்திலே வேலூர் மாவட்டத்தின் நற்செய்தியை அறிவிக்கிற பகுதியிலே நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று சொல்லும் போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பத்தினரை ஆசீர்வதிப்பார், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். சந்ததி சந்ததியாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, ஆசீர்வாதத்தின் ஊற்றாக இந்த திருச்சபையிலே ஒரு தூணாக நாட்டப்படுவீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு விசை கூட Gideons International in India Vellore North Camp சார்பாக உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எங்களுடைய வாழ்த்துதலையும் நன்றியையும் விசேஷமாக ஆயர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென்.
ஆண்டவருடைய அருள்.